கோழிகளை வந்து இயற்கை முறையில வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எல்லாமே வந்து மேய்ச்சல் முறையை தான் தேர்ந்தெடுப்பாங்க. கோழிகள் வந்து இரவு நேரங்களில் மட்டும் கொட்டகையிலேயோ அல்லது கொடாப்புகளிலோ அடைத்து வைக்கப்படுகிறது. பகல் நேரங்கள்ல வந்து கோழிகள் வந்து இரையை தேடி வெளியில வந்து அனுப்புறது தான் இயற்கை முறையை வளர்ப்புல ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கமாகும். அந்த மாதிரி வெளியில மேய்ச்சலுக்கு அனுப்பும் போது அந்த கோழிகளுக்கு வந்து சில தேவையற்ற உயிரினங்களால பிரச்சனைகள் வரலாம். அவைகள்ல முக்கியமானது நாய், நரிகள், பருந்து, பாம்பு, எலி போன்றவைகள் ஆகும். இந்த நிகழ்ச்சியில எப்படி இந்த கோழிகளை இந்த தேவையற்ற ஜந்துக்களிலிருந்து பாதுகாக்கிறது அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம்.
ம்.
முதல்ல வந்து எலிய எப்படி கட்டுப்படுத்துறது கோழி பண்ணையில அப்படிங்கறத பார்க்கணும்.
ம்.
பொதுவா வந்து நாம கோழி அடைச்சு வைக்கக்கூடிய அந்த கொட்டகை இல்ல கொடாப்புகளை வந்து கவனமா உற்று நோக்கணும். பக்கத்துல ஏதாவது எலி பொந்துகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும் பட்சத்துல உடனடியாக அந்த பொந்துக்களை மண்ணை நிரப்பி அது மூடணும். முதல் வேலையை அதை செய்யணும். இரண்டாவது, எலி பொறி வந்து இருக்குது கடைகள்ல நீங்களே பார்த்திருக்கலாம், பயன்படுத்தும். நம்ம வீடுகளுக்கு கூட எலிகளை கட்டுப்படுத்துறதுக்காக எலி பொறிகளை பயன்படுத்துறோம். அந்த மாதிரி எலி பொறிகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அப்படி இல்லாட்டி கூட இன்னைக்கு வந்து எலி மருந்துகளும் கிடைக்குது கடைகள்ல. அந்த எலி மருந்துகளை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அதுவும் இல்லாட்டி நாம இந்த பசை தடவிய அட்டை வந்து கிடைக்குது, அந்த மாதிரியான அட்டைகளையும் நம்ம பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது இரவு நேரத்துல வரக்கூடிய எலிகள் வந்து அந்த பசையை தடைப்பட்ட அந்த அட்டைகளை வந்து ஒட்டிக்கும். அடுத்த நாள் காலையில நம்ம வந்து அதை வந்து எடுத்து அப்புறப்படுத்திடலாம்.
இப்போ கோழிகளும் அந்த இடத்துல திறந்த வெளியில வளர்க்கும் போது எலிகளை கட்டுப்படுத்த நம்ம வைக்கிற மருந்தோ சரி, பசை தடவி வச்சாலோ அது எதுவும் கோழிகளுக்கு ஆபத்து ஏற்படுத்துமா?
இல்ல, அப்படி ஏற்படுத்த வாய்ப்பு இல்லை. ஏன்னா கோழிகள் பெரும்பாலும் வந்து அந்த பசை தடவை அட்டைகளை நோக்கி வந்து கவர்ந்திழுக்கப்படாது. கோழிகளுக்கு வந்து எப்பயுமே கொத்தி இருக்கிறதா இருக்கு. இன்னொன்னு அதனுடைய மூக்கு வந்து கூர்மையா இருப்பதனால அந்த பசை தடவையில அட்டைகளை கொத்தும் போது கூட அது வந்து அந்த மூக்கு வந்து பசை தடவை அட்டையோட வந்து ஒட்டிக்கொள்ள வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
ம்.
அதனால அவைகள் வந்து விடுபட்டுரும். ஆனா எலிகள் வந்து அப்படி கிடையாது. எலிகள் வந்து அந்த பசை தடவி அட்டைகளை ஒட்டிக்கிற மாதிரிதான் அந்த பசைகளை வந்து தடவைப்பட்டிருக்கும்.
ம்.
அந்த பசை வந்து எலியை வந்து பொதுவாக கவர்ந்து இருக்கக்கூடிய வகையில இருக்கும்.
ம்.
அப்படிதான் அதனோட வேதிப்பொருள்கள் வந்து அதுல இருக்கும். சோ ஆகையால வந்து நாம வந்து இதை பத்தி நம்ம கவலைப்பட அவசியம் தேவையில்லை.
ம்.
ஆமா, அதே நம்ம எலி மருந்துகளை வைக்கும் போது வந்து எலி பொந்துகளை நம்ம வந்து போட்டுடலாம்.
ம்.
ஏன்னா அந்த பொந்துகள் உள்ளார வந்து நம்ம உள்ளே சென்று அது வந்து சாப்பிடறதுக்கான வழிகள் கிடையாது.
ம்.
ஆகையினால வந்து எலி மருந்துகள், அதனாலதான் நம்ம முடிந்த வரையில வந்து மருந்துகளுக்கு பதிலா இந்த மாதிரி வந்து விஷம் அல்லாத மற்ற வகைகளை பயன்படுத்துறது நல்லது. எலி பொறியோ அல்லது எலி ஓட்டக்கூடிய அந்த பசை தடவை அட்டையோ அல்லது நம்ம வலைகளையோ அப்படி நம்ம வந்து பயன்படுத்துறது தான் சிறந்தது.
ம்.
வேறு வழி இல்லாட்டி வந்து எலி மருந்து வந்து நம்ம பயன்படுத்தலாம்.
ம்.
அது வந்து நம்ம ஒரு கடைசி வாய்ப்பா வந்து வச்சுக்கிறது நல்லது.
சரிங்க.
அதாவது பருந்து ஒண்ணு இருக்கு. அதாவது நம்ம கிராமங்களை கூட பாத்துக்கலாம். வீட்டுல வந்து நம்ம புறக்கடைகள்ல வந்து கோழிகளை வளர்க்கும் போது வந்து மேய்ச்சலுக்கு போகும்போது குறிப்பா வந்து கோழி குஞ்சுகள் அதனால வந்து இறக்கை முளைத்து இல்ல அதனால பறக்கக்கூடிய அளவுக்கு அதனால அது அந்த வயதுக்கு இல்லாம இருக்கலாம். இல்லாத இது வேற ஏதாவது சில நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய தருணங்கள்ல வந்து கோழி குஞ்சுகள் வந்து கொஞ்சம் சோர்வாக காணப்படலாம். அந்த மாதிரி கோழி குஞ்சுகள் வந்து பருந்துகளால எப்பயுமே ஆபத்துக்கு உள்ளாக நேரிடும். இப்ப அதை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம புறக்கடைகள்ல வந்து நாம வந்து சில மரங்களை வந்து நம்ம நடலாம். குறிப்பா வந்து வெறும் மரங்கள் நிழலுக்காக மட்டும் இல்லாம இந்த கோழிகளுக்கும் தீவனமாகவும் ஆகக்கூடிய அந்த மாதிரி மரங்களை நம்ம நடலாம். குறிப்பா வந்து நம்ம வந்து கொய்யா மரங்களை நடலாம், இல்ல சீத்தாப்பழ மரங்கள் நடலாம், அப்படி இல்லாட்டி முந்திரி மரங்கள் கூட நடலாம். சோ இந்த மாதிரி நடங்களை மரங்களை வந்து நாம் நடும்போது கூடுதலாக நமக்கும் வந்து ஒரு உணவு சார்ந்து வந்து ஒரு வாய்ப்பு ஏற்படுது.
ம். ம்.
ரெண்டாவது வந்து கோழிகளும் வந்து அந்த மர நிழல்கள்ல வந்து முக்கியமா கோடை காலங்கள்ல வந்து ஒரு களைப்பாறதுக்காக பயன்படுத்திக்கிறோம்.
ம்.
பருந்துகள் வரும்போது இந்த கோழி குஞ்சுகள் வந்து வேகமாக ஓடி அந்த மரத்துக்கு அடியில வந்து தன்னை வந்து ஒளிச்சுக்கிட்டு காப்பாத்திக் கொள்ள வாய்ப்பு இருக்கு.
காப்பாத்திக் கொள்ளணும். ம்.
இந்த மாதிரி மரங்களை நடலாம். அப்படி இல்லாட்டி வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாம வந்து சாலையோரமா பயணிக்கும் போது நம்ம நிறைய ஹோட்டல்கள், அதாவது உணவு விடுதிகளை பார்த்திருக்கோம். அந்த உணவு விடுதிகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கம்பத்துல வந்து வண்ண கொடிகள் வந்து இருக்கும். அது எதற்கு அப்படின்னா வந்து முக்கியமா காகம் அந்த மாதிரி எல்லாம் வராம இருக்கிறதுக்காக அந்த மாதிரி இருக்காங்க. அதே போல வந்து நம்மளுடைய பண்ணைகள்ல வந்து ஆங்காங்கே வந்து ரெண்டு மூணு கம்புகளை நட்டு அந்த கம்புகள்ல வந்து வண்ண கொடிகளை வந்து நம்ம வந்து பறக்க விடணும்.
ம்.
அப்படி பறக்க விடும்போது ஆகாயத்துல வந்து வட்டம் அடிக்கக்கூடிய அந்த பருந்துகள் வந்து பண்ணைகள் நோக்கி வராம இருக்கும்.
ம்.
பருந்தோட பார்வையில வந்து பார்க்கும்போது முக்கியமா வந்து ஆரஞ்சு நிற அந்த கொடிகள் வந்து அது நெருப்பு எரிவது போல அதுக்கு வந்து தோற்றம் அளிக்கும்.
ஓ!
ஆகையினால வந்து அந்த பருந்துகள் வந்து உங்க பண்ணையை நோக்கி வராம இருக்கும்.
ம்.
அப்படி இல்லாட்டி கூட இன்றைய உள்ள இளைஞர்கள் வந்து நிறைய நம்ம சிடிஸ் வந்து பயன்படுத்துறோம். அந்த குறுந்தகடு, கணினி குறுந்தகடு, அது தேவையில்லாத குறுந்தகடை வந்து நம்ம பயன்படுத்த முடியாத இல்ல பழுதடைந்த அந்த குறுந்தகடுகளை வந்து நம்ம வந்து ஒரு நூல்ல கட்டி அதை வந்து ஒரு குச்சியிலயோ அல்லது ஒரு கம்புலயோ நட்டு வைக்கலாம்.
ம். ம்.
அப்படி வைக்கும் போது சூரிய ஒளியானது அந்த குறுந்தகடுல பற்று அது பிரதிபலிக்கும்.
ம்.
அது வந்து பருந்துகளுக்கும் இல்ல மற்ற காக்கைகள் இல்ல வேற அந்த புல்லினங்கள்னு சொல்லக்கூடிய வேற பறவையினங்களுக்கும் வந்து கண் கூச்சத்தை ஏற்படுத்தும்.
ம்.
இதை நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கும் வழிமுறைகள் இருக்கு மேடம். என்ன அப்படின்னா முக்கியமா வந்து இப்ப பாம்புகளை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கலாம். பாம்புகள் வந்து இப்ப பெரும்பாலான கிராம மக்களிடையே என்ன அப்படின்னா வந்து நம்ம கோழி வளர்த்தா பாம்பு வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. உண்மையாலுமே உணவு சங்கிலியில வந்து கோழி வந்து பாம்புக்கான இரையா அப்படின்னா அது கிடையாது.
ம்.
எலிதான் வந்து பாம்புக்கான இரை. ஆக இந்த கோழி பண்ணைகள்ல நம்ம எலியை முதல்ல கட்டுப்படுத்திட்டாவே பாதி பாம்பு வரதை நம்ம கட்டுப்படுத்திடலாம். அடுத்தது பாம்பு ஏன் வருது கோழி பண்ணைகள்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது நாம சுகாதாரமா கோழி பண்ணையை பராமரிக்காத காரணம் தான். எப்படி அப்படின்னா, இப்ப நாம கோழி பண்ணைகள் இருக்கும், அந்த கோழி கொட்டகைக்கு பக்கத்துலயே வந்து நம்ம பயன்படுத்தாம ரொம்ப நாளா வந்து கற்குவியல்கள் இருக்கும், இல்லாட்டி குப்பை மேடுகள் இருக்கும். அதை வந்து நம்ம பயன்படுத்தாம அதை நம்ம அப்படியே விட்டுருவோம். அந்த மாதிரி விடும்போது அந்த கற்குவியல்கள் வந்து பாம்புகள் வந்து தஞ்சமடைய வாய்ப்பு உண்டு.
ம்.
அதனாலதான் நாங்க சொல்றது என்ன சொல்றது அப்படின்னா, இந்த கோழி பண்ணைகளை பொறுத்தளவு கோழி பண்ணைகளை சுற்றியுள்ள இடம் வந்து திறந்த வெளியா இருக்கணும். அங்க வந்து பயன்படுத்தாத பொருட்களை நம்ம தூ அப்புறப்படுத்துறதோ இல்ல குப்பை மேடா வச்சு பராமரிக்கிறதோ கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம். ரெண்டாவது என்ன வந்து என்ன அப்படின்னா வந்து இந்த கோழி பண்ணைகளோட ஒரு பக்கத்துல ஒரு மூலையில வந்து நம்ம வந்து தீவன அறை அப்படின்னு வச்சிருப்போம்.
ம்.
அந்த தீவன அறைகள்ல வந்து பாத்தீங்கன்னா தீவன மூட்டைகளை வந்து முறையா பராமரிக்காம தீவனங்கள் வந்து அங்கங்க சிதறி காணப்படும். அந்த தீவனத்தை நோக்கி வந்து எலிகளை வந்து ஈர்க்கப்படலாம். அந்த எலிகளை துரத்திக்கிட்டு பாம்புகள் வரும். ஆக நாம வந்து அதை வந்து எலிகளை கட்டுப்படுத்தணும்.
ம்.
ரெண்டாவது வந்து இந்த காற்றோட்ட வசதிக்காக வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து கோழி கொட்டகையில வந்து முக்கியமா வந்து கூரை பகுதி வந்து திறந்த வெளி மாதிரி வச்சிருப்போம்.
ம்.
அப்படி திறந்த வெளி மாதிரி வைக்கும் போது வந்து அந்த வழியா வந்து எலிகள் உள்ளார வரலாம்.
ம்.
இப்ப அதையும் வந்து நம்ம காற்றோட்டமும் தேவைப்படும். அதே சமயத்துல இந்த எலியோ பாம்போ வரக்கூடாது அப்படின்னா கம்பி வலைகளை வந்து நம்ம வந்து அந்த இடத்துல வந்து பொருத்த வேணும். கம்பி வலைகளை பொறுத்துட்டா காற்று வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கும்.
ம்.
அதே சமயத்துல மற்ற எந்த எலியோ இல்ல பாம்புகளோ வர தேவை வராது.
எலி வராமலும் தடுக்கலாம்.
இன்னொரு கூடுதலா நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னா வந்து கோழி பண்ணைகளை சுற்றில வந்து சில பேர் வந்து அழகுக்காக சில வகையான செடிகளை வளர்ப்பாங்க.
ம்.
அழகுக்காக வளர்க்கறதை விட நம்ம அந்த மூலிகை செடிகளான இந்த நம்மளுடைய துளசி இல்லாட்டி இந்த லெமன் கிராஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அது அந்த மாதிரியான மூலிகை தாவரங்களை வந்து நம்ம வந்து வளர்க்கும் போது அந்த மூலிகை தாவரங்களோட வாசத்துக்காக வந்து பாம்புகள் வந்து வராது.
ம்.
பாம்புகள் எப்பயுமே அதை தாண்டி வந்து போயிடும்.
ம்.
ஆக அந்த மாதிரியான நம்ம இது நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நம்ம அந்த பண்ணையை சுற்றிலும் நம்ம வந்து கம்பி வேலி வந்து நம்ம வச்சிருப்போம்.
ம்.
இல்லாட்டி இந்த செயின் லிங்க் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த கம்பி வலை பின்னல், அந்த வலையை நம்ம வச்சிருப்போம். அது வளர்க்கும் போது கூட வந்து பாத்தீங்கன்னா பெரிய நாய்கள் நரிகள் வேணா வராம இருக்கலாம். ஆனா பாம்புகள் வந்து அது உள்ளார நுழைஞ்சு வந்துடும்.
ம். ம்.
ஆக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வேலி கம்பி வேலிக்கு மேல வந்து இந்த மீன் வலை இருக்கு, மீன் வலையை வந்து அது மேல வந்து போர்த்தி விடுவதன் மூலம் பாம்புகள் உள்ளார வர முடியாது.
ம். ஓ.
சோ அப்படி நம்ம வந்து பாதுகாத்துக் கொள்ளலாம்.
வேலியை சுற்றிலும் போட்டாலும் அந்த பாம்புகள் ஏறாத அளவுக்கு இந்த கீழ ஒரு ஒரு அடி உயரத்துல மட்டும் வச்சுக்கலாமா சார்?
கண்டிப்பா மேம், அதே மாதிரி பொறுப்போம்.
ம்.
ஒரு ஒன்றரை அடி இல்லாட்டி ரெண்டு அடி வரலையும் வந்து நம்ம அந்த மீன் வலையை பொருத்தி விடுவதன் மூலம் வந்து பாம்புகள் ஊர்ந்து வரும்போது அதுல மாட்டிக்கும் வலையில.
மீன் வலைய பொருத்திடணும். ம்.
நம்ம அவ்வப்போது வந்து காலை நேரங்கள்ல மாலை நேரங்கள்ல பண்ணையை வந்து சுற்றி வரும்போது நம்ம வந்து ஏதாவது அப்படி இருக்கா நம்ம பாத்துக்கலாம்.
ம்.
இன்னொன்னு இன்னொன்னு வேறொரு முறை என்னன்னா நம்ம ஸ்னேக் அவுட், அதாவது பாம்புக்கான பிரத்யேக மருந்துகள் இருக்கு, மாவு மருந்துகள் கடையில கிடைக்குது.
ம்.
அந்த மருந்துகளோட முக்கியமா இந்த மாதிரி மருந்துகள்லாம் வந்து எங்கன்னா பண்ணைகளை வந்து நம்ம வந்து ஊருக்கு வெளிப்புறமா ஒதுக்குப்புறமா வைக்கும் போது இல்ல வனங்கள்ல முக்கியமா பக்கத்துல வந்து ஃபாரஸ்ட் அது காடுகள் இருக்கும்போது அங்க இருந்து பெரும்பாலும் வந்து பண்ணைக்கு வந்து வரும் பாம்புகள்.
ம்.
சோ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நம்ம இந்த பாம்புக்கான பிரத்யேக மருந்துகள் இருக்கு, மாவு மருந்து, அதை வாங்கி கூட நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ம்.
சோ இந்த மாதிரி முறைகள்ல வந்து நம்ம வந்து பாம்புகளை கட்டுப்படுத்தலாம்.
ம்.
அடுத்ததா வந்து மிக முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னா அந்த நாய் நரிகள், முக்கியமா காட்டு நாய்கள், நரிகள். எங்கெல்லாம் பண்ணைகள் வந்து இந்த காட்டுப்புறத்துல இருக்கு அந்த மாதிரியான இடங்கள்ல வந்து நரிகள் வந்து உள்ளார வரும். இப்ப இது எதுக்காக நரிகள் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பண்ணைகள் வந்து தினந்தோறும் வந்து ஒரு சில கோழிகள் வந்து சில நோய் தாக்கத்தால வந்து இறக்க நேரிடும்.
ம்.
அந்த இறந்த அந்த கோழிகளை வந்து முறையாக அப்புறப்படுத்தணும்.
ம்.
பெரும்பாலான நேரங்கள்ல பண்ணை ஊழியர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த இறந்த கோழிகளை தூக்கி வீசிடுவாங்க. அந்த பண்ணைக்கு வெளியில அப்படியே வீசிடுவாங்க. இறந்து போனா அந்த கோழிகளை சாப்பிடறதுக்காக நாய்கள் நரிகள் வரும். அது சாப்பிட்டுட்டு அப்புறம் அது வரும்போது அப்புறம் திரும்பி நம்ம பண்ணைக்குள்ளாரையும் வந்து நுழையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து இறந்த கோழிகளை வந்து முறையா வந்து அதை வந்து தகனம் செய்யணும், முறையா வந்து அதை வந்து அப்புறப்படுத்தணும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா ஒரு பண்ணையோட ஒரு ஓரத்துல குழி தோண்டி அது ஆறு அடிக்கு கீழே வந்து நம்ம வந்து புதைக்கணும்.
ம்.
அப்படி புதைக்க முடியாட்டி இன்னைக்கு வந்து தொழில்நுட்பத்தோட உதவியில வந்து அதை வந்து எரிக்கிறதுக்கான இன்சினரேட்டர், அதாவது அந்த மின்னாற்றல் மூலம் வந்து அதை எரிக்கிறதுக்கான வந்து இருக்குது.
ம்.
சோ அந்த மாதிரியான உபகரணங்களை நம்ம வாங்கி நம்ம பண்ணைகள்ல வந்து பொருத்திவதன் மூலம் அன்றாடம் இறக்கக்கூடிய கோழிகளை முறையா நம்மளால வந்து அதை எரிச்சு அதை வந்து நாய் நெறிகளுக்கு வந்து அது எட்டாத வகையில நம்ம பண்ண முடியும்.
ம்.
இதனால வந்து என்னன்னா இந்த நோய் தாக்கமும் வந்து ஏற்படாம இருக்கும். இப்ப இறந்த கோழிகள் வந்து மற்ற கோழிகளுக்கு வந்து நோய்கள் பரவும் ஒழுங்கா புதைக்காட்டி. அதே சமயத்துல வந்து இந்த கோழிகள் இருந்து சில நோய்கள் வந்து காட்டு விலங்குகளுக்கு அந்த நாய் நெறிகள் கூட பரவ வாய்ப்பு உண்டு.
ம்.
சோ அதெல்லாமே வந்து இந்த எரிப்பான் மூலம் வந்து நம்ம வந்து அப்புறப்படுத்தும் மூலம் வந்து நோய்கள் வந்து பரவாம இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு தடுப்பு நடவடிக்கை அமையுது.
ம். ம்.
ஆக பண்ணையாளர்கள் வந்து அந்த மாதிரி சிந்திக்க வேண்டும், வந்து நம்ம பயன்படுத்திக்கணும்.
ம்.
ஆக முதல்ல வந்து ஒரு பண்ணையை வந்து வெளியில இருந்து வரக்கூடிய உயிரினங்கள், வெளியில இருந்து வரக்கூடிய ஆபத்துகள் வந்து தடுக்கணும் அப்படின்னா சுற்றுச்சுவர் வந்து மெயினான அவசியம் கண்டிப்பா.
அவசியம்.
அது மாதிரி இந்த சுற்றுச்சுவரை சுத்தில வந்து பக்கத்துல எந்த ஒரு வகை மரமும் நடக்கூடாது, புதர் செடிகளும் இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த புதர் செடிகள் மரங்கள் இருக்கும் பட்சத்துல அந்த புதர்ல வந்து இந்த மாதிரியான ஜந்துக்கள் வந்து ஒளிந்துக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
ஆ. ம்.
அதன் மூலம் வந்து உள்ளுக்குள்ளார வரலாம்.
ம்.
அதனால அப்படி இல்லாம மரங்கள் இருக்கலாம், பட் அந்த ஒரு ஓரமா சுற்றுச்சுவர் ஓரமா இல்லாம ஒரு ஐந்து அடி ஆறு அடி தள்ளி வந்து இருக்கிற மாதிரி நம்ம பாதுகாத்துக்கணும்.
ம். இப்போ கோழி பண்ணை வைக்கிறவங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது சுற்றுச்சுவரை செங்கலால எழுப்ப வேணும். பக்கத்திலேயே மரங்களோ புதரோ இருக்காம பாத்துக்கணும்.
இருக்காம பாத்து
பண்ணையும் சுத்தமா இருக்கணும், ஆஹ் காற்றோட்டமாவும் இருக்கணும். அதே சமயம் பாம்புகள் வந்து நுழையாத அளவுக்கு கம்பியும் போடணும். மீன் வலையும் வச்சா நல்லது அப்படின்னு சொன்னீங்க.
கண்டிப்பா மேம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து மேம், இப்ப கோழிகளுக்கு வந்து மேய்ச்சல் முறையில வந்து என்ன புரத சத்து தேவைப்படும்.
ம்.
அதுக்காக வந்து இப்ப பண்ணையாளர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து அவங்க பண்ணைகள்ல இருக்கக்கூடிய தென்னங்கீற்று இருக்கும், பழைய தென்னங்கீற்று எல்லாருக்கும். சோ அது அப்புறம் சாணக்கரைசல் ரெண்டுமே அந்த சாணக்கரைசல வந்து அந்த காய்ந்த தென்னங்கீற்றோட சருகுல வந்து தெளிக்கும் போது ஒரு மூன்று வாரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதுல கரையான்கள் அதிகமா வரும்.
ம்.
அந்த கரையான்கள் வந்து புரத சத்து உள்ள ஒரு இது, அதை வந்து நம்ம கோழிகளை மேய்க்க விடும்போது வந்து கோழிகளுக்கு புரத சத்து கிடைச்சு கோழிகளோட வளர்ச்சி திறன் அதிகமா இருக்கும்.
ம்.
சோ ஆக மேய்ச்சல் முறை கோழிகளுக்கு வந்து ஒரு எளிதா ஒரு குறைந்த செலவு.